ஆமா, ஓ ஒவ்வொரு விதம் விதமான எல்லாத்தையும் ஐயா வச்சுக்கிறார் பாருங்க. நல்ல ஒரு இயற்கை சூழல் தானே.
திறமான மணிக்கூடு அரை புசல்
அந்த காலத்துல வயலுக்கு அதாவது நாங்கள் அறியாத நிறைய பொருட்களை
தண்ணி மர தண்ணி எடுத்து வச்சா தான்
காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறார். வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில யாழ்ப்பாணத்துல காரைநகர் களபூமியில நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து தமிழர்களினுடைய பாரம்பரியமான பொருட்களை எல்லாம் பாதுகாத்து தன்னுடைய வீட்டையே ஒரு அரும்பொருட்காட்சியகம் போல மாற்றி வச்சிருக்கின்றார். அந்த ஐயா தொடர்பாகவும் அந்த பொருட்கள் தொடர்பாகவும் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பொன்னாலை ஊர்காவல்துறை பிரதான வீதி பாருங்க. இதில் வந்து திருவடி பிள்ளையார் ஆலயம். இந்த திருவடி பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்னாலே இருக்கிறது என்ன பொன்னாவளை வீதி. என்ன பொன்னாவளை வீதி. இதால் தான் அந்த சபா ஐயாவினுடைய வீட்டுக்கு போகணும். கடை தூரம் போகணும் அண்ணா.
இதில் போய் ஒரு கொஞ்சம் தூரம் ஓ இடக்கை பார்த்தீங்கன்னா முதல் போட்டு
இங்கே இடக்கை பக்கம் திரும்புது என்ன முதல் வீடு. ஆ ரைட் அண்ணா, நன்றி.
நடு வாங்க காட்டி
ஆ சரி வாங்க அண்ணா. கடா காட்டுறேன்னு சொல்லி இருக்கிறார். சபா ஐயாவினுடைய வீடு. இது கொஞ்சம் உள்ளூர் ரோட்டுன்றபடியாக கொஞ்சம் ரோட்டு வரல கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது. ஆ இதானே? ஆ right right right. ஓ அங்கால பக்கமா? ரைட். ஏன்னா ஐயாண்டா வீடு பாருங்க வந்துட்டோம். ஆ இதானா? சரி நன்றியா. இதுதான் ஐயாவினுடைய வீடு அமைஞ்சிருக்கின்ற அந்த சூழல்.
அந்த ஆக பழத்தான
ஆ இது வந்து என்ன கழிச்ச பொருட்கள் என்ன
ஓ கண்டு போட்டு
கலப்பு தான் இது
ஓ கரெக்ட். அதில் மனிதர்கள் எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு. Right right. இங்கே பாருங்க ஐயாவினோட வீடு. நல்ல மரங்கள் எல்லாம் வச்சு வடிவா இருக்கேன்.
ஒரு அழகான பூமர சோலையை வச்சுக்கிறீங்க.
இங்கே சரியான உப்பு தண்ணி.
ஆ அப்ப இது என்னென்ன வருது இதெல்லாம் தண்ணி வேறு
ஓ, தண்ணி காசு பண்ணி தான் அடிக்கலாம்.
அப்படியே. வணக்கம் ஐயா, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். வேல்பிள்ள சபாரணம், எண்பது வயது.
ஐயாக்கு எத்தனை வயது? எண்பது வயது. இந்த பொருட்களை எல்லாம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாச்சு சேகரிச்சு கொண்டிருக்கு?
இது தகப்பனா தகப்பனாருடைய பொருட்களும் இருந்தது, நம்முடைய பொருளும் எல்லாம் சேர்த்து சேர்த்து
ஆ ஆ ரைட் ரைட். பாரம்பரியமான எங்களினுடைய எல்லா நினைவு சின்னங்களாக இருக்கின்ற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து ஐயா சேகரித்து வச்சிருக்கிறார். என்ன குறிப்பிட்ட ஆ இங்கே வந்து எடுத்து இருக்கிறோம்.
அது சிலர் களவும் போயிட்டு. ஆ ஓ, அதெல்லாம் எல்லாம் திட்டம் பண்ணி போடுவேன்.
ஆ எத்தனை வகையான பொருட்கள் இருக்கும் இதில் வந்து?
ஆ, இதில் இந்த விவசாயத்துக்கு ஏற்றிய சம்பந்தமான பொருட்கள் எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு என்ன?
ஆ,
ஆ இப்போ நாங்கள் சில இப்போ
இதில் பரமேஸ்வரா பள்ளிக்கூடக்காரரும் வந்து எடுத்திருக்கேன். தாங்கள் கோ புத்தகம் அடிக்க போகிறோம்.
ஆ இதா ஆ ரைட் ரைட்.
ஓ ஓ இது ஆ புத்தகம் அடித்து வெளியீடு விட விட போகிறோம்.
ஆ சரி, அப்போ ஒவ்வொரு பொருள் வெளியிட்டுதான். உண்மையில இப்படி ஒரு இந்த காலத்திலே நாங்கள் அறியாத காலப்பகுதியில இருந்த இப்படியான பொருட்களிலும் இந்த காலத்திலே நாங்கள் ஐயா மூலம் பார்க்குறன்ற ஒரு பெருமை பெருமைக்குரிய விஷயம்தான். சரியோ? ரைட், நாங்கள் ஒவ்வொரு பொருட்களாக பார்ப்போம். என்ன ஐயா? கூட
இது அந்த காலத்தில் தண்ணி பட்டை, தண்ணி அழுற பட்டை.
தனி தனியோ தண்ணி. ஆ அப்போ இது வந்து இதில் செய்திருக்கிறீங்க ஓலையில் செய்கிறது.
அது ஓலையில் செய்கிறது. ஓலை இப்போ ஒரு ஆள் ஏறுறதுக்குனாலும் இருநூறு முந்நூறுரூவா வேணும்.
இப்போ ஆ இது சும்மா மாடலாக செய்து வச்சுக்கிறீங்க.
ஆ சரி, இது இல்லை இப்படியா பவனியார் பொருள் வந்து காட்டுறதுக்கு.
இப்படித்தான் இருந்தேன் காட்டுறதுக்கு செய்து வச்சுக்கிறீங்க. இது அது கதவு,
ஓ, பெரிய வண்டி இருந்த கதவு.
வண்டல் கதவோ?
ஓ, வண்டி கதவு.
ஆ இது என்ன இது?
இதுதான் கலப்பையல். இது இந்த மரவள்ளி கிழங்கு, அது கிழங்கு பிரட்டுற சாமான்கள்.
ஆ கிழங்கு பிரட்டுறது என்ன? ஆ பிக்கான் மாதிரி கிழங்கு கிழங்கு பிரட்டுறதுகள் ரெண்டு ஒரு சோடியாக இருக்குது.
ஆ ஆ ஆ
இது இரும்பு, இது இரும்பு உள்ளுக்க மரம் வேணா.
இல்லை இல்லை, மரம் உள்ளுக்கு மேலே இது. ஓ
இது பாருங்க, இதுக்கு உள்ள உள்ள மரம் போட்டு கிடக்குது, வெளியில இரும்பால செய்திருக்கிறேன்.
ம், வேப்ப மரத்தில் தயாரிக்கப்பட்ட கல கலப்பை.
மற்றது அந்த கலப்பையை பற்றி சொல்லுங்க. ஆ வேம்பு வேப்பம் கலப்பை.
ஓ ஆ
ஆரம்ப காலத்துல மாடு கலப்பை போட்டு இதுல தானே உழுவுறது.
ஓ ஓ
இது நுகம் பாருங்க, மாட் மாட்டு வண்டிலுக்கு போட்டுறது தானே, வண்டியில் போட்டுறது நுகம்.
ஓ ஓ
இது அந்த இதெல்லாம் பனை தான், பனையால் செய்துக்கிறாங்க, பண்ணிக்கிறாங்க.
ஓ ம்
இந்த இது மாட்டு வண்டு வண்டில் சில்லு.
வண்டி. ஓ ஓ
ஐயா திருநூறு விபூதியெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறார்.
ம் ம் ஓ ஓ
இது குத்தூசியலோ? ஓ இது வேலி அடைக்கிறதுக்கு பயன்படுத்த குத்தூசி, மாடுகள் கட்டுறதுக்கு மேய கட்டுறது.
ஓ ஓ வேஜோ மாடுகள் மேய கட்டக.
இது என்ன ஐயா இது?
இது மீன் வெட்டுற அருவாள், மரக்கறி மீன்கள் வெட்டுற அருவாள்.
அருவாள். ஆ
இது திருப்பலை.
திருவிலக என்ற கல்லுகள்.
இது மோர் கடையிற மத்து.
ஆ மத்து. இது பாருங்க,
ஆ
மோர் கடைகிற மத்து
ஆ
பார்த்தீங்களா?
ஆ ஆ
இப்பவர்கள் அந்த காலத்தில் ஒவ்வொரு டிசைனில் இருந்த மேலே எப்படி இருக்கும் அதை காணையில்.
ஆ ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற ஷேப்பில் தான் கிடக்குது.
ஆ இது பழைய டேக்கர் டோச்சுகள் எவரடியெல்லாம் அளவு போயிட்டு.
ஆ ஆ எவருடைய டோஜுகள்.
ஆ ஆ
இது என்ன ஐயா இது?
இது ஓட்டு துளைக்கிறது டெர்டர் மாதிரி.
ஆ துறப்பம் துறப்பம் வர ஓட்ட துளைக்கிறதா பாருங்க.
ஆ இது அந்த காலத்தில் வீடு மேய்கிற ஓலை வீடு மேய்கிற ஊசி.
ஊசி.
ஓ ஓலை வீடு மேய்கிற ஊசி.
ஆ இதுக்கால இதுக்கால ஈக்க கொடுத்துரு பனை ஈக்க ஓலி பனை ஆ நேராக கொடுத்து கட்டுறது
ஓ ஓலை ஓலைய பனை நேர் நேர் நேர குத்தி கீழே அதை கொழுவி பிறகு இங்கே கட்டுறது.
இது கட்டுறது. ஆ ரைட்டு.
ஆ
இது என்ன இது கரண்ட் இது இதுகள்
ஓ இது அந்த காலத்தில் டெலிஃபோன்.
டெலிஃபோன். ஆ டெலிஃபோன் வயர்.
ஓ பழைய காலத்தில் இதன் மூலம் தான் இப்படி இந்த சுத்துற டெலிஃபோன் பாடுறது.
ஆ இதில் இல்லை டெலிஃபோன் லைன் வார அந்த வயர் கட்டுறதோ?
ஆ ஓ வயர் வயரில் வார டெலிஃபோன்.
ஆ ரைட்.
இப்போ எல்லாம் காத்தோட வாரதில்லை.
ஓ
ஓ இது இந்த இதுக்கு புட்டுக்கு பிடுங்குறது வெங்காயத்துக்கு.
புல்லு வெட்டுறது. ஆ வெங்காய புல்லு.
ஆ
இது வந்து திருநகர் போட்டு வைக்கிற இதுகள் கோயில் வழியை பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
இது பாருங்க பழைய காலத்து பெட்ரோல் மேக்ஸ். இது வந்து பாவிக்காம விட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட வரும் போல நடக்குது.
இங்கே சின்ன அரைக்கலாம் பூ.
இந்த லாம்போல் இப்போ இருக்குது. ஆனால் இது இப்படியான சின்ன இப்போ வரத்துகள் குறைவு. பாருங்க அரிக்கன் லாம்பு லாம்புகள் லாம்பு.
ஆ
இது பாக்கு ஒட்டி.
ஆ
இது பாருங்க பாக்கு ஒட்டி ஒவ்வொரு விதங்களில் அடக்கண. இது என்ன ஐயா இது? மண்ணெண்ணெய் போகணும்.
தேங்காய் எண்ணெய் அளக்கிற கரண்டி காப்பு முத்து.
ஆ காப்பத்து தேங்காய் கரண்டி.
ஆ
இது
பூவாளி தண்ணி அடிக்கிறது.
ஆ பூ மரங்களுக்கு தண்ணி அடிக்கிற பூவாளி.
ஆ
பட் இங்கே புனலை பாருங்க செப்பில் அடக்கண்ணே.
அது அந்த காலத்தில் பெட்ரோல் மேட்சுக்கு வாரது ஒரிஜினல் புனான்.
ஆ ஆ பெட்ரோல் மேக்ஸோட வருமா இது?
ஓ இது ஆண் வரும், அதோட வரும்.
ஆ ஒரிஜினல் புனல். இது பாருங்க என்ன செப்பில் செய்து விடாக்கண்ணே.
ஆ
இது பாருங்க ரேடியோ டேப்.
ஆ
அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டர் சொனி போலடா.
ம்
மற்றது கோடாலி வெடியோ?
ஓ
ஆ இங்கே பாருங்க கோடாலி வெடியா
ஆ
வித்தியாசமாக இருக்கு.
ஆ இதுக்கு மருந்து போடுறது நெருப்பு குச்சி மருந்து.
எப்படி எதுக்குள்ள மருந்து வைக்கிறது? ஆ பாருண்ணா அதற்கு அதற்கு கலாட்டுங்க.
போட்டு அடிச்சு காட்டலாமா?
இப்போ மடிக்குமா அது?
ஓ
அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கோடாலி வெடி. இது புலாவுல புலாவ்.
புலாக்களத்துக்கு அருபால் சத்தகம்
ஆ இங்கே பாருங்க இது வயல் அறுவடை செய்கிறது தானே.
அறுவடை செய்கிறது. ஓ
ஒவ்வொரு விதம் விதமான இதுகள் எல்லாம் கிடக்கு, அறிவாள்கள் கிடக்கு பாருங்க.
ஆயங்களோ.
எல்லாம் மண்ணை எல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்களா என்ன?
ஓ
இது பாருங்க இதில் சுட்டியல். ஆமாம் தூக்கியெல்லாம் கிடக்கு.
தட்டி போட்டு
தட்டுப்பல்லு என்னத்துக்கு இது இப்போ?
ஒளி வச்சுட்டு மேலே அடித்து தயாரிப்பாங்க.
ஆ இருக்கிறதா? ஆ ரைட் ரைட். இந்த இது பழைய சைக்கிளுக்கு வர சொக்கஞ்சோ
இந்த பழைய கார்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுற இது இப்படி ஓ சுற்றி போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கார் ஸ்டார்ட் பண்ணுறதோ? ஆ ஆ பழைய கார் அப்படி வந்தது.
ஓ அப்படிதான் பாடுறது.
ஆ ஒளியை வச்சு இந்த மரத்தை சீவுற செதுக்கிற செதுக்கல் வேலைகளை.
கிளியர் பண்ணுறது
ஆ தட்டுப்பல்லு.
தட்டு பல்லு.
இதில் வண்டியில் தான் இந்த இதில் சாமானம் ஏற்றி வச்சுக்கிறீங்களா?
ஆ
கோடாலி வடிக்கு மருந்து போடுறார். கணக்கு இல்லையா?
இல்லை இல்லை எனக்கு தெரியல.
ஆ அது பேப்பருக்கு சுற்றி தான் வைக்கணுமே.
ஆ வச்சு தான் வச்சுவோம்.
ஆ ஆ ரைட். ஆமாம், சத்தத்தை பார்த்தீங்களோ? அந்த காலத்துக்கு கோடாளி வடி வேற லெவலா.
இது தேங்காய் திருவிழா, மரக்கழி வெட்டலாம்,
ஆ ஓ தேங்காய் திருவிழா கத்தி கத்தி மாதிரிங்கிறாரு, திருவிழா மாதிரிங்கிறாரு.
மரக்கழி வெட்டலாம்.
உள்ளே போய் பார்ப்போமா.
மற்ற கோடாரி இருக்கு, இங்கே இருக்கு.
ஆரம்ப காலத்து கோடாலியை பாருங்க,
ஆ
சின்னனா தான் வந்துடாக்கண்ணே.
ஓ சின்ன இருக்கு, பெருசாக இருக்கு அங்காளது.
ம் பித்தளை திராசு ரே, மரத்தால் செய்யப்பட்ட ரே.
ஆ ஓ ஆ ஆ ஆ அந்த காலத்தில் த முழம் தட்டி மொழி ஆரம்பிக்கணும்.
சரியோ? தட்டு பூ. இது என்ன ஐயா இது? ஆ மரம் தட்டி விளையாடுறது அந்த காலத்து.
ஆ
ரைட். இது இது வந்து குக்கர்.
ஆ குக்கர், உப்பு அரை குக்கர் எல்லாம் இருக்கு.
குக்கர் இங்கே புல்லுக்கண்டி உழவாரம் உழவாரம்.
உழவாரை, ஆ காட்டு கத்தி புத்தகம்
இது காட்டு கத்தி வேறுங்க. ஆ பண்ணை சத்தம், பண்ணை வேலையால் செய்கிறதுக்கு சத்தம்.
செய்கிற வேலையோ.
இங்கே தராசை பாருங்க. எத்தனை கிலோ ராத்தல்?
ராத்தல் படி, நாலு ராத்தல் படி.
ஆ நாலு ராத்தல் படி.
ஓ
திராசில் போட்டு நறுக்கிற நாலு ராத்தல் படி.
ஆ
பேனைக்கான மை வாடுறது இதுக்குள்ள தானா பாருங்க.
ஆ
சரி, அங்கால இதோ ஆ கொத்து பணி.
மற்ற கொத்து கொத்து உங்க இருக்கு. ஆ ஓ
கொத்து இது மரத்தால் தான் செய்யுது தானே கொத்து. இதுதான் ஒரு கொத்துன்றது தானே.
ஓ ஒரு கொத்து.
இந்த காலத்தில் அரிசி நெல்லுகள் எல்லாம் இதில் தானே நறுக்கிறது தானே, அளக்கிறது.
ஆ ஆ ஓ
இது என்ன ஐயா இது?
உழவாரை பிடி.
ஆ உழவாரத்துக்கான பிடி கெசட்டுகள். சரியோ? இப்போ தானே நாங்கள் சீரியலில் பென்ட்ரைவில் பார்க்குறோம். இது பாருங்க, முந்தைய காலத்துக்கு கொஞ்சம் இப்போ குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னம் பயன்படுத்தப்பட்ட வீடியோ கெசட்டுகள். இது வந்து ரேடியோக்கான கெசட், டேப் ரெக்கார்டருக்கான. இதெல்லாம் கொஞ்சம் பாவனையில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல் பாவனையில் இருந்து இப்போ சில இடங்களில் இதுகளெல்லாம் பாவனையில் இருக்குது. ஆனால் பெருசாக பாவிக்கிற குறைவு. என்னடா இப்போ சீரீஸ் வந்தோடைய அந்த சீரி பிளேயரில் போட்டு பாவிக்கணும். இது என்ன ஐயா இது? வண்டயம்.
ஆ மாடு மாடுகளை கட்டுற சலங்கை.
ஆ மாட்டின் சலங்க வேறங்க. வண்டில் மாடுகளுக்கு கூட கட்டுறதானே.
ஓ
இது மாதிரி தானே. இது சிலம்பு மாதிரி கிடக்கு மணி.
ஓ எல்லாம் தான். ஓ ஓ ஆ
இது வேறங்க, எல்லாம் அதே வகை தான்.
ம்
இது என்ன இது?
இது ஒரு பலகாரம் சொல்றது, அது சின்ன செம்பு.
ஆ ஆ செப்பால் செய்யப்பட்ட பலகாரம் சொல்கிறேன். இது பாருங்க, சின்ன செம்பு கொண்டு விட.
ஆ
இது என்ன வண்டி இது?
இது தண்ணி ஏற்றுற வண்டல்.
தண்ணி ஏற்றுறதா?
ஓ
தண்ணி வண்டில் ரெண்டு நிற்கிது அங்கால. அது மாட்டு வண்டில்.
ஓ அது மாட்டு வண்டல்.
இது தண்ணி மட்டும் தானே ஏற்றுறது?
ஓ தண்ணியை தான் மாட்டு மேய்ச்சார்.
ஒரு மாடு தான் இதில் போகலாமே.
ஓ ஒன்று தான் போகும். அரை புசல்.
குசலோ?
ஓ ஆ அரை புசல் நெல் அளக்க இங்கே மெல்ல ஊர்வா சாடிகள்.
ஆ இதால நெல் நெல்லு நிறக்கு அரை ஊறுகாய் போட்டு வைக்கிற சாடியை.
ஆ
ஆ பழைய காலத்து வாளியல் பாருங்க.
ஆ
வீட்டுக்குள்ளே லைட் இல்லையன்றபடியாக கொஞ்சம் கிளியர்லாம் இருக்குது பாருங்க.
ம் அவங்க
பண்டல் சில்லுலாங்களா இருக்கு.
அது லைட்டு முன்னுக்கு போக்கஸ் லைட்டு போடுறேன்.
ஆ ஃபோக்கஸ் லைட் போடுற அந்த ரைட்.
ஆ
இதில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா
மம்மாட்டி கலப்பை, சும்மா கலப்பை எல்லாம் இருக்கு.
கலப்பை. ஆ இது வந்து மண் மம்படி கலப்பை என்ன?
ஓ
மற்றது நார்மலான கலப்பைகள் பாருங்க. ஒவ்வொரு காலப்பகுதிக்குரியதும் கிடக்குது. நாங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம் உண்மையில். பார்க்காத தமிழர்களுடைய பாரம்பரியமான அரிய சொத்துக்கள்லாம் இதில் பாருங்க. இதில் வந்து கடகம் பட்டியல் எல்லாம் வந்து மூடல்னு சொல்கிறது தானே.
ஓ
கடகம் பட்டி, இது கடகங்கள், மூடல்கள், பட்டியல் எல்லாத்தையும் ஐயா வச்சுக்கிறார் பாருங்க.
வெட்டியல். ஆ
இதெல்லாம் இப்போ பாவனையில் இருக்குது.
ஓ
கிராமப்புறங்களில் போனீங்கன்னா இப்படியான பொருட்களை வந்து பாவிக்கிறத பார்க்கலாம். கடகங்கள். இது டயர் வண்டியில் என்ன?
ஓ
இது டயர் வண்டில் வேறங்க. என்ன ஐயா இதுலன்ற அந்த வண்டியில்?
இதுக்கு நோம் போட்டுட்டு ரெட்டை மாடு போடுறேன்.
ஆ இதுக்கு தான் நுகம் போடுறது மாடு.
ஆ இங்கே இருக்கு நோகம்.
ஆ அந்த நுகத்தை இதுக்கால பூட்டி போட்டு இதில் லொக் பண்ணி போட்டு ரெட்டை மாடுகள் போட்டு ஓடுற வண்டியில் இதுதான்.
ஆ ஆ ஓ வேணே
பனை தானே இது? பனைன்ற தீராந்தியல் துலா மிகப்பெரிய ஒரு கடகம்.
துடா
இதில் என்ன ஐயா எல்லா குப்பைகள் ஆ வீட்டு வழியே சேர்ற கஞ்சல் குப்பையில தான் கூட்டி அள்ளி இதுக்குள்ள போட்டுட்டு அந்த காலத்தில் வயலுக்கு கொண்டு போகிற பெரிய குப்பைப்பட்டி இதுதானா என்ன?
கஞ்சல் குப்பிகள் வயலுக்கு கொண்டு போக. ஆ ஓ
வண்டில்களுக்கு பின்னுக்கு அந்த ஸ்டாண்ட் மாதிரி மாட்டை அவிட்டு முடிய அந்த வண்டியில நேராக வச்சிருக்கிறது இதுதான்.
ஆ ஆ ஆ
பின் குத்தி நல்ல இது கொஞ்சம் பாரம் இல்லாதான் போடுவேன். கல்லுரல் கிடக்கு பாருங்க. பழைய சுவிட்ச் போட்டுகள் எல்லாம். தேங்காய் உரிக்கிற உள்ளு பாருங்க, நல்லா கூறாக கிடக்கு.
ஆ
இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பெறும் ஐயா? இது
ஆறு சொல்ல முடியாது.
சொல்ல தெரியானா?
ஆ ஆ ஆ
உங்களோட அப்பான்ற அவர் சேர்த்த காலப்பகுதி பிறகு அவருக்கு அவருக்கு பிறகு நீங்கள் தொடர்ச்சியா சேர்த்து கொண்டு வாரீங்க.
சேர்த்த பொருட்கள்.
ஆ இது பாருங்க, இதுல மணி கூடுகிறார்.
சீக்கோ சீக்கோ சீக்கோ
ஓ சி கம்பெனி, அப்படி ஒரு கம்பெனியோ?
ஓ சீக்கோ அந்த காலத்தில் திறமான மணிக்கூடு.
ஆ இது பாருங்க, அந்த காலத்துல தரமான மணி கூடாங்க.
மற்ற என்ன ஒளி இருக்கு பாருங்க, நீங்க தான் பார்ப்பீங்க அந்த தகடு.
ஓ சி கம்பெனி. ஓ இது வந்து ஒரு பாருங்க அரபழுத்துல கிடக்குது.
ஆ
இது வந்து நான் நினைக்கிறேன் ஏதோ விளையாட்டு நிகழ்வுக்கு கொடுக்கப்பட்ட பதக்கம் போல கிடக்கு. ஓ அந்த விளையாட்டு தான் நெஞ்சு பாருங்க, ஃபுட்பால் பந்துன்ற படம் கிடக்குது.
ஆ ஆ ஆ
அப்போ ஃபுட்பால் மஜ்ஜதுக்கோ கொடுக்கப்பட்ட பதக்கம் கியூஎஃப்ஏ போட்டு கிடக்கு.
ஆ
அதுக்கான விளக்கம் எனக்கு தெரியல. ஆனால் மேலே வந்து அரபி எழுத்துல தான் கிடக்கு, அரபியில் தான் கிடக்கு.
ஆ ஆ ஓ
நல்ல பாரமாக கிடக்கு, சரி நல்ல வெயிட்டாக தான் கிடக்கு. இது யார் ஐயா தந்தா? இது
இது சந்தை.
தந்துதான்.
இந்த பாருங்க கிணறு. இப்போ இந்த கிணறு தான் பாவிக்கணும் போல இருக்கு பாருங்க. இதை பாருங்க, இது வந்து ஒரு புனல் வகை தான். இந்த கிணறு இப்போ பாவிக்கிறேன் நீங்களே? இதுதான் பாவிக்கிறது நல்ல தண்ணியோ?
ஓ இதுதான் நாங்கள் பாவிக்கிறோம். உப்பு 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 கொஞ்சம் நல்ல தண்ணி மழைக்கு.
ஆ, உப்பு தண்ணி. ஆ ஆ மழையண்டா இந்த தண்ணி மாறணும்.
ஆ
ஆ, கப்பியை பாருங்க. இயற்கை பசலை செய்யறதுக்கு ஐயா தொட்டி கட்டி இருக்கிறாரு பாருங்க. இதெல்லாம் கொட்டி விட வேண்டிய அப்படியே தண்ணியோட உப்பும் என்ன?
ஆ ஓ
இது என்ன இது வேறு யாக்கள் வேண்டதுக்கு வருவீனுமா இல்லை?
இதை நாங்கள் எங்கள்ட வேலைக்கே போடுவோம்.
ஆ, உங்களோட வயல் வச்சுக்கிறீங்களே?
ஓ ஆமாம் ஆமாம்.
ஆ, வயலுக்கு போடுறேன். பழைய காலத்து கதவு அந்த வேலைப்பாடுகளோட கிடக்கு. இப்ப இந்த கதவு இப்படியான கதவுகளை சில சில பழைய காலத்து கோயில்களில பார்க்கக்கூடிய மாதிரி.
ஆ
பிரதேச கலாச்சார பேரவை காரைநகர் கலை ஞான சுடர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐயா கிடைச்சு கிடக்கு. என்ன ஐயா,
ஆ
என்ன விரல் எல்லாம் வச்சுக்கிறீங்கள்?
அது தண்ணி மர தண்ணி எடுத்து வச்சா தான் இந்த பூக்கண்டுக்கு விடலாம்.
ஆ, அப்படியா, ரைட்.
ஆ
ஆ, உப்பு தண்ணி தானே இங்கே, அதனால தண்ணி சேகரிக்கிறதுக்கு நிறைய விரல் எல்லாம் ஐயா வச்சுக்கிறார்.
ஆ
அப்போ குடி தண்ணிக்கு எங்கே போகிற நீங்கள்?
அது வருத்தத்தில் இருக்கோம் நாங்கள்.
பவுசரில் வரும்.
ஆ
ஆ, சரி சரி. இந்த பாருங்க, சுத்த வர பனங்கூடல்கள்லாம், பனை மரங்கள், நாச்சார் வீடு. ஐயாவும் அம்மாவும் நிற்கிறோம்.
ஆ
சரி, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கள். ஐயா என்ன சொல்றீங்க? பொருட்கள் எல்லாம் சேகரித்து வைக்கிறது உங்களை ஒரு பொழுதுபோக்காக செய்து கொண்டு இருக்கிறீங்களா?
ஓ பொழுதுபோக்காக மருங்காரத்தி பிள்ளைகளுக்கு காண்பிப்போம்.
உண்மையில நீங்கள் ஆர்வம் இருக்கிறார்கள். மற்றது இங்கே அந்த காரைநகர் பக்கம் பாராக்கள் ஒருக்கா வந்து ஐயாவினுடைய வீட்டை வந்துட்டு போங்கோ. நாங்கள் அறியாத நிறைய பல பொருட்கள் எல்லாம் இருக்குது. அழகான ஒரு கிராமிய சூழலில் ஐயா மாமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் இந்த காணொலி மூலம் பார்க்குறதும் ஒரு நீங்கள் கொடுத்து வச்ச நீங்கள் தான் சொல்லலாம். ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நன்றிங்களா?
ஆ ஓ.
சரி ஐயா, நன்றி.